திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக விசாரணை குழு அமைக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் சுப்பிரமணியன் சுவாமி வழக்கு தொடர்ந்துள்ளார். திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவிலில் தயாரித்து வழங்கப்படும் லட்டு பிரசாதத்திற்கு பயன்படுத்தப்பட்ட நெய்யில் பசுமாடு மற்றும் பன்றியின் கொழுப்பு கலந்திருந்ததாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருந்தார். முந்தைய ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஆட்சியின் போது விலங்குகளின் கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்பட்டதாக வெளியான சர்ச்சை மிகப்பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. இதற்கிடையே இந்த விவகாரம் குறித்து உச்சநீதிமன்ற கண்காணிப்பில் விசாரணை நடத்த குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்று கோரி பிஜேபி மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ளார். திருப்பதி லட்டு விவகாரத்தில் உண்மையை கண்டறிய விசாரணை குழுவை அமைக்க உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.